மொச்சக்கொட்டையை போட்டு இன்றைக்கி நம்ம புளிக்குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு என் சட்டியில் மொச்சக்கொட்டையை போட்டு நல்லா வெறும் சட்டியில் எண்ணெயெல்லாம் ஊற்ற தேவையில்லை. நம்ம வந்து மொதல் நாளே நம்ம அந்த கொண்டக்கடலை எல்லாமே வந்து மொதல் நாள் ஊற வைப்போம். அது மாதிரி ஊற வச்சு செய்யலாம். ஆனால் மொச்சக்கொட்டையை ஊற வைக்க தேவையில்லை. அதை வந்து இந்தமாரி வெறும் சட்டியில் போட்டு வறுக்கலாமோ. கொண்டக்கடலையுமே நம்ம வந்து நைட்டில் ஊற வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா அந்த சட்டியில் போட்டு நல்லா வறுத்துட்டு செவக்க வறுத்து தண்ணி ஊற்றி வேக வச்சு செஞ்சுக்கலாம். வேக வச்சா செஞ்சாலும் நல்லா வெந்துடும். அதையும் வந்து நல்லா கொஞ்சம் செவக்க வறுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வெந்து இருக்கும். இல்லைன்னா வந்து நம்ம குழம்புல போட்டதுமே பார்த்திங்கன்னா அழுத்தமாக இருக்கும். நம்ம வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இதுனா நல்லா வெந்து போய் பொசு பொசுன்னு நல்லாயிருக்கும். நல்லா வறுத்து தேவைக்கு அதிகமாகவே தண்ணி நல்லா வெந்து போயிடும், பெருசாக வந்துடும். அதுக்கு வெந்தோம் இந்த வறுத்தீங்களா இது மாதிரி இருக்கும். அதனால் நிறையா தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் குழம்புல போட்டதும் நல்லா வெந்து போய் பொசு பொசுன்னு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா எப்போதும் போலவே ஒரு மண் சட்டியில் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். இதே மண் சட்டியில் செஞ்சோம்னா வாசமாக இருக்கும். அதனால தான் இதுக்கும் சட்டி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு வெந்தயம், அப்புறம் பல்லாரி வெங்காயம் போட்டுக்கலாம். அதை விட வந்து நம்ம சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் போட்டுக்கிட்டால் நல்லா வாசமாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். நல்லா இந்த செவக்க அது மாதிரி இருக்கு பாருங்கள். அப்போ தான் வாசமாக இருக்கும் குழம்பு. வதக்கிட்டு தக்காளியும் போட்டு நம்ம அதோட கூடவே வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். அதில் நம்ம தேவையான அளவு நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு புளி ஊற வச்சு அதோட கலந்து புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். நம்ம இந்த மொச்சக்கொட்டை, கொண்டைக்கடலை, பருப்பு வகைகள் இதெல்லாமே நம்ம வந்து சுண்டல் பண்ணி சாப்பிடுவோம். சுண்டல் பண்ணி சாப்பிடாம சில நேரத்தில் இதுமாரி குழம்புலையும் போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாமே போட்டு நம்ம கொதிக்க வச்சுட்டு வேக வச்சு வச்சுருக்க மொச்சக்கொட்டையும் எடுத்து போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கு வெறும் மொச்சக்கொட்டை இல்லாமல் அதோட கூட வந்து நம்ம ஏதாவது காய்கறி, உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், கத்திரிக்காய் போட்டுக்கலாம், இது மாதிரி ஏதாவது ஒரு காய் போட்டுக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு போட்டுக்கிட்டேன். எல்லாமே போட்டு நல்லா வேக விட்டு கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சாதான் வந்து நல்லா அந்த மிளகாய்த்தூள் வாசம் போயிடும். அது கொதிச்சிக்கிட்டு இருக்கிறப்பவே நான் உருளைக்கிழங்கு குருமாவும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். குருமாவுக்கு இஞ்சி பூண்டு போட்டு நல்லா நசுக்கி எடுத்துடணும். எடுத்துட்டு ஒரு மண் சட்டி, அதுக்கும் ஒரு மண் சட்டியில், ஏன்னா மண் சட்டியில் செஞ்சோம்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது, வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மண் சட்டியில் 2 பல்லாரி வெங்காயம் நறுக்குனது, தக்காளி 1 நறுக்கி வச்சுக்கிட்டு பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று போட்டுக்கலாம். எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கணும். அது வதங்கினதும் கருவேப்பிலை 2 போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு நல்லா வதக்கணும். நல்லா செவக்க எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு உருளைக்கிழங்க நல்லா தோலை செத்திட்டு வாஷ் பண்ணிவிட்டு அது கூட போட்டு நம்ம வேக வைக்கலாம். தனியாக போட்டு வேக வச்சோம்னா தான் நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு காலையில் எல்லாமே செய்கிறதுனால நேரம் இப்போ இல்லை. அதனால் வந்து இதை போட்டு இதோட வேக வச்சுட்டு தேங்காய், பச்சை மிளகாய், பூண்டு, உடச்சக்கல்ல, அதாவது பொட்டுக்கடல எல்லாமே போட்டு நம்ம அரைச்சி விழுதாக எடுத்துகிட்டு வந்து இதோட போட்டு கலந்து தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம கொதிக்க வச்சிடணும். இந்த உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துட்டுனா நல்லாயிருக்கும். இந்த குருமாவில் வந்து தனியாக வேக வச்சு போடாமல் நம்ம இந்த உருளைக்கிழங்க இதிலே போட்டு அரிஞ்சு போட்டு வேக வைக்கிறதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் நல்லா கொதிக்கணுங்க. கொதிக்க விட்டு நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கணும். அந்த குருமா வந்து வேகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் இந்த கொண்டை மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு அதுவும் கொதிச்சிருச்சு. மொச்சக்கொட்டை புளிக்குழம்பும் ரெடி ஆகிடுச்சி. குருமாவும் ரெடி ஆகிடுச்சி. அப்புறம் வந்து நம்ம லஞ்சு கட்டி கொடுக்க வேண்டியதுதான். சுட சுட சாதம். சாதமுமே நான் வந்து அந்த மண் பானையில் தாங்க வடித்தேன். அதை காட்டலை. ஏன்னா வந்து மண் பானையில் செஞ்சோம் அப்படின்னா வந்து ப்ரெஷரு, சுகரு எந்த ஒரு ப்ராப்ளமுமே இருக்காது. ஏன்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். எல்லாமே லஞ்சு ரெடி ஆகிடுச்சிங்க. நல்லா நம்மளுக்கு உடம்பு வந்து ஆக்டிவாக இருக்கும். எல்லாரையும் பார்த்திங்கன்னா வெளியில் போகிறப்ப என்னால் கீழே உக்காந்து எந்திரிக்க முடியாது, மூட்டு வலி, உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாதும்பாங்க. இந்த இயற்கை உணவுகள் இதெல்லாமே நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமுமே நம்மளுக்கு உடம்புக்கு வராது. அப்புறம் சுறுசுறுப்பாக இருக்குங்க. நடக்க முடியாதும்பாங்க. நடந்து போகிறப்ப பார்த்திங்கன்னா எனக்கு காலை வலிக்குதும்பாங்க, நடக்க முடியலை, இடுப்பு வலிக்குது, அது இதும்பாங்க. இந்த மாதிரி உணவுகள் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட உடம்பு வந்து நல்லா ஃப்ரீனஸாக இருக்குங்க. நம்மளுக்கே தெரியும் உடம்பு ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கிறது. அவ்வளோதாங்க எங்கள் வீட்டு லஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.